ஹாய் காய்ஸ், நாம ஸ்ரீரங்கம் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 8 வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தெரியாத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலுக்கே போகாதீங்க, போனாலும் வேஸ்ட்டு. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா டஃப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்கலாங்க. யூபிஎஸ்சி லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்களாம், ஐஏஎஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெவலில் கேட்டுக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் போய் இன்டர்வியூ 9/1/2026 இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. அட்டன் பண்ணிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன பதில் தான் இப்போ உங்களுக்கு லைவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரூஃபாக காட்ட போகிறேன். நீங்கள் அந்த டாப்பிக்கில் நீங்கள் படிச்சுக்கோங்க. உடனே நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தயாராகுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரைபர் சொன்ன தகவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், நேர்காணலாக இருக்கட்டும், எந்த அப்டேட் இருந்தாலும் நம்மளுடைய சேனல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக வந்துட்டு இருக்குது. நிறைய பேர் பார்த்து பயனடைறீங்க. நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க நம்ம ஒன் பை ஒன்னாக விரிவாக பார்க்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா Telegramல வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணாங்க. சார் நான் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கொஸ்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுதான் நான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி வீடியோ பார்த்துட்டோம். இப்போ அது பார்க்காதீங்க, நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வந்து பாருங்க. பார்த்துட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பாருங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி அவங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, ஸ்ரீரங்கம் ஆழ்வார்கள் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஸ்ரீரங்கம் கோயிலுடைய ஆழ்வார்கள் எத்தனை சொல்லி கேட்டிருக்காங்க. அதில் 12 ஆழ்வார்கள் இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது நீங்கள் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 12 ஆழ்வார்கள் அவங்களுடைய என்னென்ன பேர் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க இந்த டாப்பிக்கில். அங்கே ஸ்ரீரங்கம் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஸ்டாண்டர்ட் வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ரொம்ப ஏஜ் இருக்கிறீங்களா இருக்கட்டும், இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் ஜென்ரல் நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இப்போ இந்த நேர்காணலுக்கு நீங்கள் போனீங்களா, நீங்கள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிச்சு இருந்தாலும் ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்களாம், டிஎன்பிஎஸ்சி ஸ்டாண்டர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்களாம். அது எதில் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், கவிஞர், அதே மாதிரி தலைவர் போன்று கேட்குறாங்க. இன்ஜினியரிங் முடிச்சவங்களா அந்த சப்ஜெக்ட்ல இருந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருக்காங்க. ஸ்ரீரங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோடைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அப்போ இந்த ஆழ்வார்கள் மட்டும்தான் கேட்பாங்களான்னா சொல்ல முடியாது. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்வார் அதை பற்றி கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற கோவிலை கேட்கலாம். அதுக்கு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சொல்றது கோயிலுடைய வரலாறாக இருக்கட்டும், அதோட முக்கியத்துவம், அந்த பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி சொல்லியிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது முக்கியமான கொஸ்டின் வந்திருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி ஸ்டாண்டர்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க, அந்த அளவுக்கு கேட்பாங்கன்னு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன்னா இது 10வது 12வது குவாலிஃபிகேஷனுங்கும் போது அந்த ரேஞ்சில் தான் இப்போ தான் கேட்பாங்கன்னு நினச்சிருந்தோம். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஐஏஎஸ் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
ஸோ ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம். அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், தலைவர் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்ஜினியரிங் படிச்சீங்களா இருந்தீங்களா நீங்கள் படிச்சிருக்கக்கூடிய சப்ஜெக்ட்லேருந்து கேட்குறாங்களா அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலாக இருக்கட்டும் எல்லாமே நீங்கள் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிட்டு போய் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாத மாதிரி இருந்துக்குவீங்க. ஆனால் இந்த சப்ஸ்கிரைபர் பாருங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி தான் கேட்டாங்க, எனக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உடனே போடுங்க, இன்னும் நிறைய பேட்ச் இருக்கு, மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்டர்வியூ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ, அதாவது ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேற கேட்டகரிக்கு வேற போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கலையா என்னன்னு தெரியல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மென்ஷன் பண்ண சொல்லி கொடுக்குறாங்க. என்னன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும் தான் நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்போ ஜூனியர் அசிஸ்டன்ட் யார் யாரெல்லாம் விண்ணப்பிச்சிருந்தீங்களோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் உங்களுக்கு இன்னும் வரலன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே கேளுங்க. இல்லை வேற போஸ்டிங் ஏதாவது வந்துருந்துச்சுனாலும் கால் லெட்டர் அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட Telegramல ஷேர் பண்ணுங்க. இல்லையா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இந்த சப்ஸ்கிரைபர், நான் கொஞ்சம் சுரேஷ் ஐஏஎஸ்லாம் படித்தேன், 1 இயர் நல்லா தான் படித்தேன், நான் என்னுடைய பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எஃபெக்ட் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கொஸ்டினுக்குமே அவங்க ஆன்சர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல கிடையாது. ஓரளவுக்கு நான் என்னால் முடிஞ்ச எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்புறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாத அவங்க போகிறதோட இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு இவங்க சொல்லும் போது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஜிஎஸ்டி பற்றிலாம் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வீடியோவில் பார்த்துறோம். அதே மாதிரி எந்தெந்த டிஸ்ட்ரிக்னா அந்த டிஸ்ட்ரிக்டை பற்றி கேட்குறாங்க. ஏதாவது நீங்கள் கோயிலுக்கு மாலை போட்டிருந்தீங்களா அதை பற்றி கேட்குறாங்களா, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறாங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்ல என்ன கேட்குறேன்னா இதுக்கு ரிலேட்டடாக கொஸ்டின் கொடுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க. இப்போ ஜென்ரல் நாலேஜ்னு எடுத்துக்கிட்டால் ஜென்ரல் நாலேஜுங்கிறத உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாராலையுமே கணிக்க முடியாத அளவுக்கு கொஸ்டின் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பர்டிகுலராக இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து போட முடியாது. அதே மாதிரி தான் நிறைய தகவல் உங்களோட டிஸ்ட்ரிக்ட் எதுவோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த கோயில் இருக்குது, அதில் இப்போ முக்கியமான கோயில்லாம் என்ன, ஜிஎஸ்டி பற்றி கேட்பாங்க, இதெல்லாம் எந்த மாதிரி கேட்குறாங்கன்னு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோயிலோடைய பேசிக்கு அதோட வரலாறு இந்த மாதிரி நீங்கள் படிச்சுட்டு போங்க, அதிலிருந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த டாபிக்லாம் அப்படியே வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துங்க. இதே தான் கேட்பாங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக சொல்ல முடியாது. மேபி சான்ஸ் இருக்குது, அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். இது மாதிரி நீங்களே இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு நம்மளுடைய Telegramல ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியும், உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் பயனடைவாங்க. அதே மாதிரி இந்த சப்ஸ்கிரிப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சார்பாகவும் நம்மளுடைய சேனல் சார்பாகவும் நன்றி சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ண இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயிலை பற்றி யாருமே அப்டேட் கொடுக்கல, இவர் மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இது மாதிரி வேறு அப்டேட் ஏதாவது வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறேன். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.